Hi viewers, நேற்று நான் வந்து சஜஷன் பண்ணியிருந்தேன், ஜைடஸ்ன்ற ஸ்டாக் வந்து ஃபோக்கஸ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு. அந்த ஸ்டாக் வந்து ஃபோக்கஸ் பண்ணியிருந்தவங்க நீங்கள் ப்ராஃபிட் பண்ணியிருக்கலாம். ஓகேங்களா? இப்போ நாளைக்குள்ள Nifty and bank Nifty levels வந்து நம்ம பார்க்கலாம். இது ஆக்சுவலாக பார்த்தோன்னா இப்போ வந்து வீக்லி சார்ட்லேருந்து பார்த்தோன்னா இது வந்து ஒரு சப்போர்ட்டில் இருக்குது. வீக்லியில் வந்து ஒரு இன்னும் மேலே தான் க்ளோஸ் பண்ணி வச்சுருக்கான். ஆனால் விற்க வச்சுருக்கான், சேனலில் விற்க வச்சுட்டு கீழே வந்திருக்கான். ஓகேங்களா? ஸோ நாளைக்கு வந்து டிசைட் பண்ணணும்னு நினைக்கிறேன். அதை வச்சு எந்த சைடு வந்து ஸ்டாக் மூவ் ஆகுதுன்றது பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே இப்போ ஒன் ஹவர் கேண்டில் வச்சு பார்க்கும்போது இது இன்னும் மேலே தான் இருக்கான், இந்த சேனல் மேலே தான் வச்சுருக்கான். ஓகேங்களா? ப்ளஸ் இந்த வீக்லி சார்ட் வீக்லியில் வந்து சப்போர்ட் வச்சு மேலே தான் வச்சுருக்கான். சப்போஸ் இந்த வீக்லி லைனு சார்ட் பேஸ் பண்ணி ட்ரா பண்ணியிருக்கோம் பார்த்தீங்களா, அந்த லைனு இதை கீழே க்ளோஸ் பண்ணி வச்சுன்னா டவுன் சைடு ஃபோக்கஸ் பண்ணணும், அடுத்து வரலாம். சப்போஸ் இது மேலே ஃபோக்கஸ் பண்ணோன்னா இதை வந்து நீங்கள் கால் சைடு ஃபோக்கஸ் பண்ணலாம். ஓகேங்களா? நாளைக்கு கூடிய லெவல் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். NIFTY லெவல் பார்க்கலாம். NIFTY பார்த்தோன்னா pivot point two three six double four. ஓகேங்களா? இந்த பியூர் பாயிண்ட்டுக்கு மேலே டூ த்ரீ சிக்ஸ் சிக்ஸ் த்ரீக்கு மேலே வச்சு க்ளோஸ் பண்ணோன்னா two three seven two three first target ஆகும், two three eight one second target ஆகும், two three nine two five sorry two three nine three six third டார்கெட்டாக வச்சு நீங்கள் ட்ரேட் பண்ணலாம். ஓகேங்களா? சப்போஸ் கீழே க்ளோஸ் பண்ணிச்சுன்னா two three five five four கீழே க்ளோஸ் ஆயிடுச்சுன்னா two three four eight four first target ஆகும், செகண்ட் டார்கெட் வந்து டூ த்ரீ த்ரீ எயிட் சிக்ஸும், தேர்ட் டார்கெட் வந்து two three two seven one two seven ஒன்று வச்சு நீங்கள் ட்ரேட் பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? நாளைக்கு கொஞ்சம் வாலட்டிலிட்டி இருக்கும். ஏன்னா நாளைக்கு கொஞ்சம் ஆர்பிஐ வந்து ரேட் பா இது ரேட் வந்து அனௌன்ஸ் பண்ணுறாங்க. ஓகேங்களா? ஸோ அது நீங்கள் பார்த்து ட்ரேட் பண்ணி ப்ராஃபிட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து BANKNIFTY பார்ப்போம். BANKNIFTY பார்த்தோன்னா pivot point five zero three six two, இதுக்கு மேலே வந்து ஃபைவ் ஜீரோ ஃபோர் நைன் த்ரீக்கு மேலே வச்சு க்ளோஸ் பண்ணிச்சுன்னா five zero six four zero ஃபோரும் first target ஆகும், five zero seven double eight second target ஆகும், five one zero zero two third டார்கெட்டாகவும் வச்சு ட்ரேட் பண்ணுங்கள்.
கீழே மூவ் ஆகும்போது ஃபைவ் ஜீரோ டூ செவன் ஒன்று கீழே வச்சு மூவ் ஆச்சுன்னா five zero one six zero first target ஆகும், four nine nine double seven tar second target ஆகும், four nine seven six two third target ஆகும் வச்சு ட்ரேட் பண்ணுவோம் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? இப்போ வந்து நாளைக்கு வந்து நாளைக்கு இதில் NIFTY BANKNIFTY ரெண்டுலையும் கொஞ்சம் வாலட்டிலிட்டி இருக்கும், அதை பார்த்து ட்ரேட் பண்ணுங்கள். நாளைக்கு உள்ள சஜஷன் பண்ணுற ஸ்டாக்குன்னு பார்த்தோன்னா ஐடிசி ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? ஐடிசி பார்த்தோன்னா இந்த லெவலில் வந்து ஃபோக்கஸ் பண்ணுங்கள். ஃபோர் ஃபோர் த்ரீ வந்து பிவோட் பாயிண்ட்ஸு. ஓகேங்களா? இதுக்கு வந்து மேலே வந்து ட்ரிபிள் ஃபோர் ட்ரிபிள் ஃபோருக்கு மேலே க்ளோஸ் பண்ணும்போது ஃபோர் ஃபோர் எயிட்டு ஃபஸ்ட் டார்கெட்டாகவும், ஃபோர் ஃபைவ் த்ரீ செகண்ட் டார்கெட்டாகவும், ஃபோர் ஃபைவ் நைன் தேர்ட் டார்கெட்டாகவும் வச்சு ட்ரேட் பண்ணுங்கள். கீழே பார்த்தோன்னா ஃபோர் ஃபோர் ஜீரோவுக்கு கீழே வச்சு க்ளோஸ் பண்ணிச்சுன்னா ஃபோர் த்ரீ எயிட்டு ஃபஸ்ட்டு டார்கெட்டாகவும், ஃபோர் த்ரீ எயிட்டு ஃபஸ்ட் டார்கெட்டாகவும், ஃபோர் த்ரீ ஆமாம் ஃபோர் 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 த்ரீ எயிட்டுக்கு கீழே வச்சு ஃபஸ்ட் க்ளோஸ் பண்ணும்போது ஃபோர் த்ரீ ஃபைவ் வந்து ஃபஸ்ட் டார்கெட் ஆகும், four two nine second target ஆகும், ஃபோர் டூ த்ரீ தேர்ட் டார்கெட்டாக வச்சு ட்ரேட் பண்ணுங்கள். இது நாளைக்கு வந்து கொஞ்சம் நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது, ட்ரேட் பண்ணி ப்ராஃபிட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். Bye friends.